நீங்க வாழறீங்க, நாங்க உழைக்கிறோம். ஆனால் நேற்று பெய்த மழையில் இன்று ஒருவர் கட்சி ஆரம்பிச்சுட்டு
விஷயம் தெரிஞ்சு செல்லத்தோரண வந்துட்டு இருக்காருண்ணா.
இல்ல செல்லத்துரை வந்துட்டாரா, என்னை காப்பாத்த வாராறா.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று கம்பீரமாக பெயர் வைத்துக் கொண்டால் போதுமா என்று கேட்டா, உன் அப்பன் பேரும் உன் தாத்தா பேரும் உனக்கு ஞாபகம் இல்லைன்னா அப்பா அக்கா கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுட்டு வந்து நீயே சொல்லு.
ஆஹா,
எங்களுக்கு அட்ரஸ் இருக்கு. அப்பாவை சொன்னா இந்த நாட்டை நட்டு நிக்க வச்ச தாத்த எங்க கலைஞர் பேருடா.
என்னையா அவனுங்க எவனுமே கைத்தட்ட மாட்டானுங்க.
எங்களுக்கு கூட தான் பொதுக்குழு நடக்குது. நாய் மாதிரியா கத்துறோம்.
என்ன முறைக்கிற?
நரி ஊருக்குள்ள வர்றதே தப்பு, இதுல ஊழ இட்டுக்கிட்டு வேற வருதா?
யார் நரி?
யாரு கத்துனது?
நான் தான் கத்துனேன்.
அப்ப நீ தான் நரி.
டெய்லி காலைல மத்தியானம் நைட்டு துண்டுற நாய் அப்படி கத்தாது. 3 வேளை சோறு போடலாம் தான் கேட்ட எகிரி எகிரி கத்தும். என்ன நினைச்சிட்டு?
இளவு வீட்டுல பொம்பளைங்க கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க. ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா.
அழுகிறியாடா?
இந்த ஆளே அழுகிற நீ.
கொரோனா வந்தது எங்க போயிருந்த? எவன் கூட டான்ஸ் ஆடிருந்த? அது ஆடுறதுக்கு எவ்வளவு காசு வாங்கின? பேசு, கட்சி வா, ஆட்சிக்கு வா, என்ன வேணா பண்ணு. டேய், எங்களை நான் அழிக்கணும், எங்களை ஓச்சிருவேன்னு சொன்னா அவனுக்கு சாவு சீக்கிரம்னு அர்த்தம்டா. இதான்டா திமுக வரலாறு.
மண்டையை வச்சு அண்டா குடு. அப்படி
எங்களை பேசாம இருந்தா அவன் வாழ்வான். எங்களை எப்ப பேச வரனானோ அப்ப சீக்கிரம் சாவ போறான்னு. நாங்க என்ன பாவம் பண்ணோம்? அவன் பேசுறான், என்ன பேச முடியான்னா கையில விலங்கு, காலில் விலங்கு, வாயில விலங்கு, இவ்வளவு பிளாஸ்திரியும் பிச்சு போட்டவர் எங்கள் அண்ணன் உதயநிதி.
அந்த நல்ல காரியத்தை பண்ணவன் நீதானா?
நான் வெளியில வந்து உங்க முன்னாடி பேசுறேன் இல்லம்மா, இது எங்க அண்ணன் உதயநிதி இல்லைன்னா நான் செத்து போயிருப்பேன் விஷம் துண்டுட்டு.
போ, செத்து போ, நான் தடுக்க முடியுமா?
சத்தியமா சொல்றேன், எனக்கு கண்ணுல தண்ணி வருது பாரு. என்னை 8 மாதங்கள் பேசாமல் வைத்த இயக்கம் இந்த இயக்கம். எதற்காக? அடுத்தவனை பேசிவிட்டேன் என்று. ஐயா, கலைஞரால் வாழ்பவன் எங்கள் அண்ணன் தளபதியை நேசிப்பவன் எங்கள் அண்ணன் உதயநிதிக்கு உயிரை கொடுக்கவும் தயங்காதவன் இந்த Sivaji Krishnamurthy என்பதனால்.
சுத்த தங்கண்டா நீ, தங்கம்.
30 வயதில் வந்து எனக்கு போட்டி திமுக என்கிறாயே, அது எந்த வகையில் அர்த்தமுள்ள வார்த்தை? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, திரு ஜோசப் விஜய் அவர்களே,
அங்க பாருங்க ஒரு வேஸ்ட் பீஸ் வருது.
அடி வாங்கறதுன்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கான். போயிட்டு வா, போய் புடுறா.
தமிழகத்தில் நடப்பது மன்னராட்சி தான், மன்னராட்சி தான் என்று நான் அடித்துச் சொல்கிறேன் ஜோசப் விஜய் அவர்களே.
பழைய பேஷண்ட் இந்த கங்காதரனை டிஸ்சார்ஜ் பண்ணிடுங்க. புது பேஷண்ட் மணிராஜா அட்மிட் பண்ணிடுங்க.
நீங்கள் குறை சொல்கிறீர்களே எங்களுடைய சின்னவர், அவர் 14 வயதிலே இந்திரா காந்தியோட ஒரு தாத்தா பேசிக் கொண்டிருந்ததை பார்த்துக் கொண்டிருந்தார்.
கூவல் தான்டா முக்கியம், அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா அவன். எப்படி எப்படி எல்லாம் ஃபீல் பண்றீங்க? எப்படி எப்படின்னு கேக்குறேன்.
உங்களை பார்த்தா தெரியுது
உங்க ஜோசப் விஜய் அவர்கள், உங்களுடைய கட்சியின் தலைவர் அவர்கள் மறைமுகமாக பேசுகிறாரே, எங்கள் தலைவரை பெயரை சொல்ல மாட்டாரா என்று சொல்லும் பொழுது அவருடைய கொள்கை பரப்பு துணை செயலாளர் சொன்னார், அண்ணன் போஸ் வெங்கட் அவர்களே, எங்கள் தலைவர் சொல்லிவிட்டார், உங்களுடைய தலைவர் பெயரை பார்த்தீர்களா? சொல்லிட்டாரா? டே நெருப்புல கால வச்சுட்டாரா?
நீ பேசாத, ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம்.
சூறாவளிக்குள்ள தலையை விட்டாரா? நாங்கள் காத்து நீங்களே, அதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய மீம்ஸ். நீங்கள் சரியாக பேசியதாக சொல்ல அத்தனை இன்னைக்கு காமெடியா?
உங்களை நினைக்கும் போது என் கண்ணு கசங்குதுடா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
வரண்டா சின்னசாமி.